உங்க பரம்பரை கால் பணிந்தோ ஐயே
மாப்பிள்ள, அந்த வார்த்தை செய்யக்கூடாது மாப்பிள்ள.
ஏன் வெயிக்கு வந்துட்டா?
மாப்பிள்ள
அங்க சார பாம்பு இருக்கு, பாக்காதீங்க.
ஆரம்பிச்சிட்டார்.
மாமா வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாமா.
மாப்பிள்ள,
நமக்கு செரிச்சது செத்தானே.
அவருக்கு சிரிக்கிறதுக்கெல்லாம் அரண்மனையில ஆள் இருக்குது. நீங்க போக சிரிக்கிறதுக்கு நமஸ்கரித்தது சரிதானா?
வந்தது சொல்லுங்க மாப்பிள்ள.
மாமா. செத்தானே.
ரத்தம் வருமே செய்தி
செத்தா போன் வரும், இல்ல ஆள் வரும், 108 வண்டி வரும். இல்ல சாகாம உசுர வாங்குறாங்களே.
மாமா வந்ததுல இருந்து என்னை சாக சொல்லிட்டே இருக்கிற மாமா.
மாப்பிள்ள.
இல்ல பாபா, நான் அப்படி சொன்னவனா?
நான் எதுக்கு கையில் பிடிச்சிட்டு இருக்கேன்?
எதுக்கு பிடிச்சீங்க? பெருசா இருக்கு பிடிச்சீங்களா?
அட உசுரை எதுக்கு கையில் பிடிச்சி?
பெருசா எதுக்கு கை பிடிச்சீங்க?
உஷாவே உசுரடா. நான் ஆடி மாதாவை கடிக்கிற மட்டும் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
கடிக்கு
மாப்பிள்ள, ஆரியமாலை கடிக்கிறீங்களா?
விடிஞ்சா 5:30க்கு கல்யாணம், 7 மணிக்கு நடு மந்தியில முதல் ராத்திரி எனக்கு.
ஆமா, நாலு மத்தியில வச்சா ஊர் இருக்கும்.
நடுவு வந்த இல்லையா
ஊர் சாக போல பார்த்துட்டு காரி அதுல துப்புவாங்க.
ஆறு மாமா இப்படியே சொல்றேன் மாமா.
மாப்பிள்ள?
செத்தானே.
நல்லா செத்தா செத்தா போன் வரும்னு சொன்னல.
சரிதானே? நம் சரிதானே சரிதானா மாப்பிள்ள?
மாமா? பந்தல பண்ற மாமா.
வந்தா வராங்க, எல்லாம் போன் வருது.
உங்களை நீங்க எல்லாம் பண்ண முடியாது மாப்பிள்ள.
மாமா இன்றைக்கு என்ன கிழமை?
மாப்பிள்ள, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நம்ம கொலாய் பண்பாடு என்ன?
தாங்களே சொல்லுங்கள் மாப்பிள்ளை.
காலையிலிருந்து கங்கைக்கு சென்று குளி.